நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகள் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திலே நடைபெறுவது மாண்புமிகு தமிழக முதல்வர் மீது இயக்கத்தில் உள்ள ஒவ்வொரு தொண்டனும் வைத்திருக்கின்ற அன்பு, பாசம், அவருடைய வழிகாட்டுதலால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் இருந்தாலும் இடையிலே முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த மாதம் இருபதாம் தேதி அமுதக்கரங்கள் என்ற தலைப்பிலே நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவருடைய அருமை துணைவியார் நம் அண்ணியார் அவர்கள் துவக்கி வைத்த அமுதகரங்கள் நிகழ்ச்சி பிப்ரவரி இருபதாம் தேதி தொடங்கி இன்றைக்கு நாற்பத்தி மூன்றாவது நிகழ்வாக அம்பத்தூரிலே வெற்றிகரமாக முடிந்திருப்பதற்கு காரணமாக இருக்கின்ற கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றத்துக் கழகத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழக செயலாளர் முறையில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நன்றி எதற்கென்றால், ஆண்டு முழுவதும் அந்த நிகழ்வை நடத்துவோம் என்று உறுதியேற்றிருக்கின்றோம். அந்த உறுதி மாவட்ட செயலாளர் என்ற தனிப்பட்ட நபருக்குண்டானதல்ல. கிழக்கு மாவட்டத்திலே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் உண்டான உறுதி அந்த ஓராண்டை நிச்சயம் நடத்துவோம் என்பதற்காகத்தான் அனைத்து கூட்டங்களிலும் அதை ஒரு மையப் பொருளாக வைக்கின்றேன். அதைத் தொடர்ந்து முதல்வர் நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் பெருமை சேர்த்திருக்கின்றார்கள் என்றால், முதல்வர் பிறந்த நாளை நம்முடைய கிங்ஸ்லி அவர்களோட பேசும்போது நலத்திட்ட உதவிகள் இங்கு மாத்திரம்தான் நடக்கிறதா என்றால் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இயக்கத்தோழர்கள் உயர்த்து உழைத்து சம்பாதித்த பணத்தில் தங்களால் முடிந்த அளவிற்கு தன்னுடைய தலைவர் புகழ் பாட வேண்டும், அவர் நீடூடி வாழ வேண்டும் என்பதற்காக அனைத்து பகுதிகளிலும் நலத்திட்ட உதவிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அது ஒரு புறம் என்றாலும் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திலே கலைக்களம் என்ற ஒரு தலைப்பிலே முதல்வர் அனுமதியோடு முதல்வருடைய தொகுதியில் ஐநூறு கலைஞர்கள் பங்கேற்ற, இருபத்தி ஐந்து சுய உதவி குழுக்கள் பங்கேற்ற நூற்றுக்கும் மேற்பட்ட உணவு வகைகளோடு அந்த மூன்று நாள் திருவிழா என்பது தமிழகத்தில் எங்கும் நடைபெறவில்லை என்பதை மார்த்தட்டி சொல்லிக் கொள்ள முடியும். அது ஒரு வரலாறு. அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் கொளத்தூர் தொகுதியை சார்ந்த கழக நிர்வாகிகள் என்பதை மீண்டும் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அதைத் தொடர்ந்து தமிழ் மகள் என்ற ஒரு நிகழ்வு, அது இந்த எழுபத்தி மூன்று நிகழ்விலே இல்லை, ஒரு முன்னெடுப்பு. நம்முடைய அன்பிற்கினிய சென்னை பெருநகரத்துடைய மேயர் பிரியா அவர்களும் மாநகரத்திலே உள்ள நம்முடைய மாவட்டத்துக்குள்ள உட்பட்ட மண்டல குழு தலைவர் சரிதா, அதேபோல் நம்முடைய மாவட்டத்துடைய இளைய மகளிர் அணி அமைப்பாளர் சுதா தீனதயாளன், தொண்டரணி அமைப்பாளர் நம்முடைய அன்பு தங்கை ராஜேஸ்வரி போன்ற அனைத்து மாநகர உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து எடுத்த நிகழ்வு இதுவரையில் சென்னை மாவட்டத்திலே வரலாறு படைத்த ஒரு நிகழ்வாக அந்த நிகழ்வு நடந்ததென்றால், அதற்கு காரணமாக இருந்த பெண்களை இந்த நேரத்தில் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களை, மேயர் தலை பிரியா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த நிகழ்ச்சியை ஒரு சாதாரணமாக வடிவமைத்து விடலாம் என்றுதான் எண்ணியிருந்தோம். பதினெட்டு கல்லூரிகளை ஒருங்கிணைக்க முயற்சித்தோம். அந்த பதினெட்டு கல்லூரியிலிருந்து நூறு பேர்களை அழைத்திருந்தோம். சிஸ்டமேட்டிக்காக வருகின்றவர்களை ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய சொல்லியிருந்தோம். அது நூறு, நூற்றி இருபத்தைந்தை தாண்டி நூற்றி ஐம்பதை தாண்டி ஆயிரத்தி எட்நூறு பேர் கலந்து கொள்வார் என்ற நிலை மாறி மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் மாத்திரம் பங்கேற்றார்கள். பதினெட்டு தலைப்புகள். அந்த பதினெட்டு தலைப்புகளும் அவர்கள் ஆற்றிய உரைகள் ஒவ்வொன்றும் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய புகழை புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற கொடியை உயர்த்தி பிடித்த வாசகங்கள். அதில் ஒரு அருமையான புகைப்பட கண்காட்சியை வைத்திருந்தோம். திராவிட மாடல் நாயகனுடைய பெண்களுக்காக அவர் எடுத்த முன்னேற்பாட்டான ஒரு சில திட்டங்களை அதில் வைத்திருந்தோம். அந்த பதினெட்டு பேர்களுக்கும் சிறப்பு பரிசுகளை வழங்கி தமிழ் மகள் சிலையை பரிசாக அளித்து ஒன்று இரண்டு மூன்று என்பவர்களுக்கு சிறப்பு பரிசையும் தந்து அந்த பதினெட்டு கல்லூரியை சார்ந்த அன்பிற்கினிய முதல்வர்களையும் அழைத்து பெருமைப்படுத்தி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய இயக்கத்திலே இருப்பவர்கள் பண்பாளர்கள், வருகின்றவர்களை வரவேற்பதற்கு மனமிறங்கி வருபவர்கள் என்பதை நிரூபித்து காட்டினோம். அதன் தொடர்ச்சியாக நான்காவது நிகழ்ச்சியாக சூரிய மகள் என்ற தலைப்பிலே யாரும் எதிர்பார்க்காத வகையில் சற்று ஆலோசனை செய்து கொண்டிருக்கும் போது என்னுடைய அன்பு தங்கை பர்வீன் சுல்தானா அவர்களும் பெருநகரத்துடைய மேயர் நம்முடைய பிரியா அவர்களும் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தினால் நன்றாக இருக்கும் என்றார்கள். எழுபத்தி ரெண்டு பெண்களை அழைக்கலாம் என்று முடிவெடுத்து மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவை பெறுவதற்கு சென்றிருந்தோம். முதல்வர் அவர்களே வடிவமைத்து முப்பத்தி ஐந்து வீர சூர பராக்கிரம பாண்டியனுக்கு இணையாக சாதனை புரிந்த முப்பத்தி ஐந்து நம்முடைய பெண் பேராளிகளை அடையாளம் காட்டி கொடுத்தார். அந்த நிகழ்ச்சி நடந்து இரண்டு நாட்கள் ஆனாலும் இன்றைய வரையில் முகநூல் பதிவிலே அதுதான் முதலிடத்தை பிடித்திருக்கிறது என்பதை பெருமையோடு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். பங்கேற்ற முப்பத்தி ஐந்து நபர்களில் அன்பிற்கினிய நடிகை விஜயகுமாரி அவர்கள் உடல்நிலை உடல்நிலை குறைவு காரணமாக அந்த நிகழ்விலே பங்கேற்க முடியவில்லை. பங்கேற்றவர்களை பார்த்தால் பெரிய பெரிய தொழிலதிபர்கள், சாதனையாளர்கள், விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள், பேராசிரியர்கள், பத்திரிகையாளர்கள், தியாகம் செய்த தீயணைப்பு துறையை சார்ந்த அன்பிற்கினிய ஐஏஎஸ் பிரியா போன்றவர்கள் அந்த நிகழ்விலே பங்கேற்று மாண்புமிகு தமிழக முதல்வருடைய புகழ் இந்த பெண்கள் பங்கேற்கின்ற பொழுது சாதனை பெண்கள் வாழ்த்துகின்ற சாதனை முதல்வர் நிகழ்ச்சி நிச்சயம் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வுகள் தொடரும்.
இந்த நிகழ்ச்சிகள் தொடரும். இன்றைய நிகழ்ச்சியை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட இன்று நடைபெறுகின்ற இந்த முப்பத்தி ஒன்பதாவது நிகழ்ச்சி அன்பிற்கினிய அருமையண்ணன் பிச்சாண்டி அவர்களும் அன்பிற்கினிய கிங்ஸ்லி அவர்களும் இனிய சகோதரி திறம்பட பெண்களுடைய முன்னேற்றத்தை பற்றி பேசி அமர்ந்திருக்கின்ற சிவநந்தினி அவர்களும் பங்கேற்கின்ற இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற ஆதவமணி அவர்களுக்கும், அவர்களுக்கு துணையாக இருந்த ஐசிஎஃப் முரளி அவர்களுக்கும், அருமை அண்ணன் நாகராஜன் அவர்களுக்கும், சந்துரு அவர்களுக்கும், மகேஷ் அவர்களுக்கும், சரிதா அவர்களுக்கும், இந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் யோகப்பிரியா அவர்களுக்கும், அமுதா அவர்களுக்கும், அதேபோல் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதனி மற்றும் சாரதா, நம்முடைய அருமை தாவூத் பி, அதேபோல் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற ஏனைய வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்டத்துடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் தனசேகர், வட்டக்கழக செயலாளர்கள், அதேபோல் சென்னை பெருநகரத்துடைய மேயர் பிரியாராஜன் அனைவரையும் அன்போடு வரவேற்று இந்த நிகழ்வுகள் தொடரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு நமக்கான தேர்தல், நம்முடைய முதல்வரை, நம்முடைய இயக்கத்தின் தலைவரை, நம் இதயமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அன்பு தலைவரை முதலமைச்சர் ஆக்குவோம் என்ற சூளுரையை அவர் பிறந்த நாளிலே ஏற்றுக்கொண்டு அருமையண்ணன் பிச்சாண்டி அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைத்து நிகழ்ச்சியின் சார்பிலும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் இந்த பட்டாடையை அன்பாடையாக அணிவிக்கின்றேன்.
பெட்டு போட்டியா? ஆ பெட்டு போட்டுருக்காங்க. பெட்டு எதுக்கு? உட்காந்து பெட்டெல்லாம் வேணாண்ணா, பாய் போட்டால் போதும். பலூனா?
அன்பார்ந்த மார்ச் ஒன்று மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொன்னுலகம் படைக்கும் புரட்சியாளர், பூபாலம் இசைக்கும் பண்பாளர், சென்னை கிழக்கு மாவட்ட கொளத்தூர் கிழக்கு பகுதி அறுபத்தி எட்டாவது வட்ட சார்பில் நடைபெறுகின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற அறுபத்தெட்டாவது வட்டக்கழக செயலாளர் கே பி ஆதவன் மணி அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்துடைய தலைவர், சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் செயல் வீரர் மாண்புமிகு பி கே சேகர் பாபு அவர்களே, கொளத்தூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் ஐசிஎஃப் வா முரளிதரன் அவர்களே, கொளத்தூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் கொறடா ஏ நாகராசன் எம்சி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் சந்துரு அவர்களே, மகேஷ்குமார் அவர்களே, சரிதா மகேஷ்குமார் அவர்களே, வானவில் விஜய் அவர்களே, தேவ ஜவஹர் அவர்களே, எஸ் பன்னீர்செல்வம் அவர்களே, S Dhanasekar, Duraikannan, Ashokkumar, R S Siddique அவர்களே, கொளத்தூர் கிழக்கு பகுதி நிர்வாகிகள் பழனி, இளங்கோவன், தாவூத் பி, ரமேஷ் தாமஸ் அவர்களே, கிழக்கு பகுதி வட்ட செயலாளர்கள் ரவி, அன்பரசு, பொன்முடி, சந்திரசேகர், ஊமைத்துரை, ஜார்ஜ்குமார் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் அமுதா, ஸ்ரீதனி, யோகப்பிரியா, சாரதா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கின்ற நடிகர் திரு யோகி பாபு அவர்களே, நடிகர் திரு கிங்ஸ்லி அவர்களே, கர்நாடக இசைப்பாடகி கவிஞர் சிவநந்தினி அவர்களே, வணக்கத்துக்குரிய மேயர் பெருநகர சென்னை மாநகராட்சி பிரியா ராஜன் அவர்களே, டாக்டர் கலாநிதி வீராசாமி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இரா கிரிராஜன் எம்பி அவர்களே, தாயகம் கவி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, வெற்றி அழகன் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல், ப ரங்கநாதன், இரா விடுதலை அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற எஸ் விஜயன்குமார் அவர்களே, மற்றும் பெருந்திரளாக கூடியிருக்கின்ற கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர்களே, பிரதிநிதிகளே, இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி, தொண்டரணி, தொழிலாளரணியுடைய தோழர்களே, பல்வேறு கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் யாவருக்கும் முதற்கண்டு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழக முதல்வருடைய பிறந்த நாளை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக ஆண்டாண்டு காலம் சிறப்பாக கொண்டாடுகின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இங்கே அவர் எடுத்து சொன்ன பல்வேறு சாதனைகளை எல்லாம் இந்த பிறந்த நாள் கூட்டங்களை எவ்வளவு சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். அப்படி இன்றைக்கு இந்த பிறந்த நாள் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கொளத்தூர் தொகுதி என்பது நம்முடைய முதலமைச்சருடைய தொகுதி. முதலமைச்சருடைய தொகுதி தொடர்ந்து அவர் வெற்றி பெறுகிறார் என்றால் அவர் இந்த பக்க பகுதி மக்களுக்காக ஆற்றியிருக்கிற பணிகள், அவர் மீது இந்த மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை தான் அவர் தொடர்ந்து இந்த பகுதியிலே வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதற்காக உழைத்த கழக முன்னோடிகள் இவர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார் என்றால் அதற்கு கொளத்தூர் தொகுதிதான் முதற் காரணம் என்ற அந்த நிலையை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் இந்த இயக்கத்தை சாதாரணமாக வளர வளர்ந்து வரவில்லை. அவர் மாணவராக இருந்த பொழுதே தலைவர் கலைஞர் அவர்களுடைய இல்லத்துக்கு இருந்த பொழுதே கொடியேற்று விழாவுக்காக பேரறிஞர் அண்ணாவை அழைத்து முத முதலாக கழக கொடியை அவர் ஏற்றினார் மாணவர் அணியிலே என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வைத்து பொதுக்கூட்டத்தை அவருடைய இளைஞரியாக இருந்தபோது அதையும் நடத்தி காட்டியவர் நம்முடைய தளபதி அவர்கள்.
அப்படி அடிமட்டத்திலே இருந்து இயக்கத்திற்காக பல்வேறு கஷ்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெற்றார்கள். நாங்கள் எல்லாம் இளைஞரணியிலே அவர் கீழே பணியாற்றி கொண்டிருந்தவர்கள். அவர் இளைஞருடைய செயலாளராக அவர் கால்படாத கிராமங்களே இல்லை என்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கிராமங்களும் அனைத்து நகரங்களிலும் சென்று கழகத்தை வளர்த்து கழகத்தை ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு வந்தவர் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் இங்கே வி பி சிங் அவர்களை அழைத்து ஒரு தேசிய முன்னணி கூட்டத்தை நடத்தும் போது ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தினார் நம்முடைய தளபதி அவர்கள். அந்த பேரணியிலே நாங்கள் எல்லாம் வெள்ளை சீயுடை அணிந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் அந்த ஊர்வலத்திலே வந்தோம். அதை பார்த்த வி பி சிங் அவர்கள் தனியாக நம்முடைய தளபதி அவர்களை அழைத்து பாராட்டி, இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு கட்டுக்கோப்பான தொண்டர்களை வைத்து நடக்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று அவர் பாராட்டக்கூடிய அளவிற்கு அப்படிப்பட்ட சிறப்பான பணிகளை ஆற்றினார்கள். இன்றைக்கு அவர் சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்க்கட்சி தலைவராக, இன்றைக்கு முதலமைச்சராக இப்படி பல்வேறு பகுதியிலே அவர் வெற்றி பெற்று வந்திருக்கிறார். மக்களை சந்தித்து தான் வந்திருக்கிறார். நேரடியாக அவரை ஏதோ மன்னராட்சி என்று சொல்லக்கூடிய சில பேர்களுக்கு தெரியாமல் சொல்கிறார்கள். அவர் மன்னராக வரவில்லை, மக்களை சந்தித்து ஒவ்வொருவரும் ஓட்டுகளை பெற்று வெற்றி பெற்றுதான் இன்றைக்கு அவர் முதலமைச்சராக உயர்ந்திருக்கிறார் என்றால் அப்படிப்பட்டவர் தான் நம்முடைய முதலமைச்சர். ஆனால் இன்னைக்கு மன்னராட்சின்னு சொல்றவங்க அவங்க அப்பா அம்மாவை வந்து உட்காந்து முன்ன உட்கார வச்சுக்கின்னு நீ வந்து எங்களை மன்னராட்சின்னு சொல்ற. எவ்வளவு மோசமான ஒரு எண்ணம் பாருங்க. உங்க அப்பா அம்மாவுக்கு அந்த கட்சியில என்ன வேலை? அப்ப எங்களை மன்னராட்சின்னு சொல்லும்போது உன்னிது மன்னராட்சியா இல்லையா? நீ வந்து உங்க அப்பா அதாவது டைரக்டரா இருந்ததால் தான் நீ நடிகரா வந்த. இன்னைக்கு நடிகரா இருக்கிற உன் பையன் வந்து இன்னைக்கு டைரக்டரா இருக்கிறான். ஆக இன்னைக்கு நீங்க மட்டும் அந்த துறையில இருக்கலாம், ஆனா அரசியலில் இவ்வளவு உழைத்த தலைவர் கலைஞர் வழியிலே உழைத்து வருகிற தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடாதா என்பதை நம்முடைய வாக்கு தோழர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழக முதல்வர் செய்யக்கூடிய திட்டங்கள் இந்தியாவிலே அல்ல, உலகத்திலேயே எந்த நாட்டிலேயும் இல்லாத திட்டங்கள். நாங்கள் சொன்ன தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு உரிமை தொகை தருவோம்னு சொன்னோம். எடப்பாடி செம்ம சொன்னாரு, ஏமாத்துறாங்க, இதெல்லாம் தரமாட்டாங்கன்னு சொன்னார். ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறார் என்றால் நம்முடைய உலக பொருளாதார மேதை அமிதாசன் சொன்னார். என்ன சொன்னார்னா, உலகத்திலே அதிகமாக கஷ்டப்படுறவங்க பெண்கள். பெண்கள் தான் சமையல் செய்கிறாங்க, பெண்கள் தான் பிள்ளையை வளர்க்குறாங்க, பெண்கள் தான் அனைத்து விவசாய வேலை செய்கிறாங்க, வீட்டு வேலை செய்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் பெண்களை பார்த்து ஆண் அவங்க வீட்டுக்காரரை கேட்டு பாருங்க, சும்மா தான் இருக்கிறாங்க, எங்கள் வீட்டுக்கார அம்மா சும்மா இருக்கிறாங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆக பெண்களுடைய அந்த உழைப்பை மதிக்க வேண்டும். பெண்களுக்காக இந்த உலகத்தில் எந்த நாட்டில் அவர்களுக்கு மரியாதை செய்து ஒரு உதவித்தொகை வருகிறதோ அதுதான் சிறந்த நாடு என்று உலக பொருளாதார மேதை அமிர்தாசன் சொன்னார். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தான் ஆயிரம் ரூபாய் பெண்களுடைய உழைப்பை மதித்து கொடுத்திருக்கிறார். இது ஏதோ விதவை உதவி தொகை, முதியோர் உதவி தொகை மாதிரி பணம் கொடுக்கல, அவருடைய உழைப்புக்கான உரிமை தொகை என்று கொடுத்த ஒரே முதல்வர் நம்முடைய முதல்வர். இன்றைக்கு உலகத்திலேயே எந்த நாட்டிலையும் கொடுக்கல, அது தமிழ்நாட்டில் தான் பெண்களுக்காக வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு திட்டத்தை வழங்கி இருப்பவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். அதேபோல பெண்களுக்கு விடியல் பயணம், அது கூட யாருமே எதிர்பார்க்கல. இன்றைக்கு பெண்கள் வேலை செய்யக்கூடிய பல்வேறு இடங்களுக்கு இன்றைக்கு இலவசமாக செய்வ செல்வதன் மூலம் ஒரு மாதத்திற்கு எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் இன்றைக்கு அவர்களுக்கு அவருடைய பணம் மீதியாகிறது. அதை விடியல் பயணத்தை வழங்கியவர் நம்முடைய முதல்வர் என்பதை ஒவ்வொரு தாய்மார்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்காக சொத்திலே சம உரிமை என்ற சட்டத்தை முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே தலைவர் கலைஞர் தான் இந்தியாவிலேயே முதன் முதலாக கொண்டு வந்தார்கள். அதற்கு முன்பும் இல்லை, யாருக்கும் சொத்துரிமை கிடையாது. அதற்கு பிறகு பதினாறு ஆண்டு காலம் கழித்து உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு மத்திய அரசாங்கத்தில் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்தியா முழுவதும் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வழங்கினார் என்றால் அப்படிப்பட்ட சிறப்பு சிறப்பான சட்டத்தை முதன் முதலாக தமிழகம் வழங்கியதெல்லாம் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வந்திருக்கிறது. ஆக இன்றைக்கு பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம், கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற அந்த புதுமை பெண் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் தந்திருக்கிறார் என்றால் அதுவும் இன்றைக்கு பெண்களின் கல்வியை உயர்த்துகின்ற ஒரு அற்புதமான திட்டம். அதே போல ஆண் பிள்ளைகளுக்கு இன்றைக்கு அவர்களும் கல்லூரியிலே படித்தால் அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற தவ புதல்வன் என்கின்ற அந்த திட்டத்தையும் நம்முடைய முதல்வர்கள் தந்திருக்கிறார்கள் என்றால் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த ஆட்சி ஏழை எளிய மக்களுக்காக எப்படிப்பட்ட எண்ணற்ற திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இன்றைக்கு எத்தனை கோயில்களிலே சிறப்பான பணிகள், எங்களுடைய திருவண்ணாமலை கோவிலாக இருந்தாலும் அருணாச்சலேஸ்வரர் கோயிலாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு திருச்செந்தூர் கோயிலாக இருந்தாலும் சரி, பழனி கோயிலாக இருந்தாலும் சரி, அத்தனை கோயில்களிலும் இன்றைக்கு பல்வேறு பணிகள் நடைபெற்று இன்றைக்கு பக்தர்களுக்கு பல வசதிகள் செய்து தந்திருக்கிறார் என்றால் அது தளபதி மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி நம்முடைய அமைச்சர் சாதித்திருக்கின்ற சாதனைகள் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இன்றைக்கு மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுடைய அரசாங்கம் மோடி நேற்றைக்கு வக்ஃப் மருத்துவ திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அந்த சட்டத்தை நடு இரவிலே இரண்டு மணி அளவிலே அதை நிறைவேற்றியிருக்கிறார் என்றால் வாக்காளர்களாகி நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாட்டிலே பிரிவினையை உருவாக்கக்கூடிய ஒரு மோசமான சக்தி தான் பாரதிய ஜனதா, அதனுடைய தலைவர் மோடி என்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒற்றுமையாக வாழ்கின்ற சமுதாயத்திடம் இன்றைக்கு வேற்றுமையை உருவாக்கக்கூடிய பல்வேறு சட்டங்களை, இன்றைக்கு கரு கருப்பு சட்டங்களை எல்லாம் இன்றைக்கு மோடி அவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு வட சென்னையுடைய வளர்ச்சி திட்டத்திற்காக சேகர் பாபு அவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஆயிரம் கோடி ரூபாயில் இன்றைக்கு பல்வேறு பணிகள் வட சென்னையிலே நடைபெறுகிறது என்றால் அப்படிப்பட்ட வளர்ச்சியான ஒரு பகுதியாக இன்றைக்கு வட சென்னை மாறக்கூடிய அளவிற்கு ஏராளமான திட்டங்களை நம்முடைய முதல்வர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு தொகுதி வரைய மறுவரை என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வருவதற்கு நம்முடைய மோடி அவர்கள் இப்பொழுது அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் அனைத்து கட்சி கூட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நடத்தினார்கள். பல பேர் இங்கே வந்து கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். இப்போ நாடாளுமன்றம் ஏற்கனவே இருக்கிற நாடாளுமன்ற கட்டடமே நல்லா இருந்தது, இப்போவே நல்லா இருக்கு. ஆனால் அந்த நாடாளுமன்ற கட்டடத்தை விட்டுட்டு ரெண்டாயிரம் கோடி ரூபாயில புதிதாக ஒரு நாடாளுமன்றம் கட்டினாரு. கட்டும்போதே என்ன பண்ணார், எட்நூத்தி எண்பத்தி எட்டு பேர் உட்கார அளவுக்கு பெரிய கட்டடம் கட்டியிருக்காரு. அப்பயே நம்ம நினைச்சோம், இவர் எதுக்காக இவ்வளோ பேர் உட்கார கட்டடத்தை கட்டுறாருன்னா, இப்போ தொகுதி மர மறுவரையை செய்யுகின்ற இந்த நிலையில வட தென் சென்னை நம்ம தென் மாநிலங்களில் தமிழகத்துக்கெல்லாம் தொகுதிகளை குறைக்கிறதும் வட மாநிலத்துக்கு அதிகமாக கொடுத்து தொடர்ந்து தானே ஆட்சியில் இருக்க வேண்டும் என்ற ஒரு சதித்திட்டமாகத்தான் இன்றைக்கு தொகுதி மறுமுறைக்கு அந்த நாடாளுமன்றத்தை கட்டிருக்கார். அந்த நாடாளுமன்றத்திற்கு இன்றைக்கு என்ன அவசியம்? ரெண்டாயிரம் கோடி ரூபாயில ஏழை எளிய மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை தந்திருக்கலாம். அது தேவையில்லாமல் ஒரு புதிய கட்டிடத்தை கட்டிருக்கிறார். இப்ப நீ நாடாளுமன்றத்தில் தொகுதியை கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் சட்டமன்றத்துக்கெல்லாம் புதிய கட்டடம் கட்டி ஆகணும்னா சட்டமன்றத்திலையும் தொகுதி அதிகமாகும். அப்ப சட்டமன்றம் எல்லாத்துலையும் கட்டி தருவியா? ஆனா இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, அவரு அமெரிக்காவிலேயே தொள்ளாயிரம் ஆறு எழுநூறு பேர் இருந்தாங்க நாடாளுமன்றத்தில், அதை வந்து ஐநூறா குறைச்சிட்டாங்க, ஏன்னா அதிகமான அளவு இருக்குதுன்னு. அதே போல இங்கிலாந்துல தொள்ளாயிரம் பேர் இருந்தாங்க நாடாளுமன்றத்தில், அதை இன்னைக்கு அறுநூறா குறைச்சிட்டாங்க. அதிக அளவு ஆட்கள் இருந்தால் எதையும் செய்ய முடியவில்லைன்னு குறைக்கிறாங்க எல்லா பெரிய வளர்ந்த நாட்டில். ஆனால் இவர் என்ன பண்றாரு, உத்தரப்பிரதேசுக்கு எண்பது சீட்டு இருக்கிறத நூத்தி நாற்பது ஆக்குறாரு. அதே போல ராஜஸ்தான், மத்திய பிரதேசம்லாம் சீட்டு அதிகமாக்கி அந்த இந்தி பேசுகிற அஞ்சு மாநிலத்திலேயே தன்னுடைய ஆட்சியை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய சதித்திட்டத்தில் இன்றைக்கு நிறைவேற்றிருக்கிறார்.
அதே போல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்திய படிக்கணுன்றதுக்கு, இந்திய திணிக்கிறதுக்காகத்தான் மும்மொழி திட்டம் சொல்றாங்க. நாங்கள் இந்திய சொல்லலையா, எந்த மொழி ஒன்றா படிங்கன்னு சொல்றாங்க. ஆனால் உண்மை என்னன்னா இந்தி தான் படிக்கணுன்றதுக்காகத்தான் இந்த வேலையை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா நான் பீகாருக்கு அண்மையில் போயிருந்தேன், சட்டமன்ற உறுப்பினர் இது பேரவை துணைத் தலைவர் மாநாடுக்கு நான் போயிருந்தேன். அந்த மாநாட்டில் போயிட்டு ஒரு பள்ளிக்கூடத்தில் பார்க்கும்போது கேட்டேன், நீங்கள் என்ன மொழி படிக்கிறீங்கன்னு கேட்டேன். நாங்கள் இந்தியும் இங்கிலீஷும் தான் படிக்கிறோம் அப்படின்னாங்க. ஏன் உங்கள் பீகார் மொழியை படிக்கிறதா இல்லையான்னு. பீகார் மொழியே சொல்லி தரதில்ல, எங்களுக்கு இந்தி தான் இங்கே முதல் மொழி என்று சொல்லக்கூடிய அளவில் பீகார் மாநிலம் இருக்குது. மற்ற எல்லா மாநிலத்திலையும் இன்னைக்கு ஹிந்தி தான். யாருமே தாய்மொழியில பேசுகிற, மராத்தில மராட்டி பேசுறதில்ல, குஜராத்தில் குஜராத் பேசுறதில்ல, எல்லா இடத்துலையும் இந்தியா போயிடுச்சு. நம்ம ஒருத்தர் தான் இருமொழி கொள்கையை பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்த காரணத்தால் இன்றைக்கு இருமொழி கொள்கையிலே நாம் உயர்ந்து இன்றைக்கு ஆங்கிலம் பேசுகின்ற காரணத்தால் சுந்தர் பிச்சை இன்றைக்கு அப்ப பெரிய ஆப்பிள் நிறுவனத்துடைய உயர் பொறுப்பிலே இந்திரா நூயி என்பவர் பெப்சியினுடைய தலைவராக இப்படி உயர்ந்திருக்கிறோம் என்றால் ஆங்கிலம் படித்ததால் தான் இன்றைக்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டுடைய மக்கள் உலக அளவில் இருக்கிற ஜப்பான் எல்லா நாட்டிலையும் நம்மால் தான் அதிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறாங்கன்னா இன்னைக்கு ட்ரம்புடைய அமைச்சரவையிலே ஆலோசனை வழங்கக்கூடிய பதினஞ்சு பேர் இன்றைக்கு தமிழகத்தை சேர்ந்தவர்கள்லாம் அதில் போய் அங்கே இருக்கிறார்கள் என்றால் இங்கிலீஷ் படித்த காரணத்தால் தான். இந்தி படிச்சிருந்தா நம்ம என்ன செஞ்சிருப்போம்? இந்தி இந்தி படிச்சிருந்தா நமக்கு வேலை கிடைக்காது. ஏன்னா இப்போ இந்தி படித்தவங்களாம் இங்கே வந்து வேலை செஞ்சிருக்கிறான். அதான் இருக்கிற உண்மையான நிலைமை. ஆகவே அந்த மொழியை கட்டாயமாக திணிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு சும்மா அதை மேலே சாக்லேட் சுவையை பூசி மும்மொழி கொள்கை என்று ஏமாற்றுகிற ஒரு அரசாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது. அமித்ஷா சொல்றாரு, இந்தி படிக்கணும், ஒரே மொழி ஒரே நாடு என்று சொல்லக்கூடியவர்கள், ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லக்கூடியவர்கள், எல்லாமே ஒரே இதுதான், ஒரே கட்சி தான் இருக்கணும். நாளைக்கு பாரதிய ஜனதா ஒன்று தான் இருக்கணும் இந்தியா முழுதும் நினைக்கக்கூடிய ஒரு மோசமான பிரதமர் நம்முடைய மோடி. பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் உடைய பின்பலத்தில் இவையெல்லாம் நடைபெறுகிறது. இதையெல்லாம் நாம் முறியடிக்க வேண்டுமானால் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட இந்த தொகுதிகளிலே வென்று மீண்டும் அவர் முதலமைச்சராக வர வேண்டும். தலைவர் கலைஞர் எப்படி ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தாரோ அப்படி தளபதி தொடர்ந்து முதலமைச்சராக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஏழை எளிய மக்களுக்காக இந்த ஆட்சி ஆற்றிருக்கின்ற அத்தனை பணிகளையும் நினைத்து இந்த உழைக்குகின்ற கழகத்துடைய தொண்டர்களுடைய உங்களுடைய உழைப்பு தான் தமிழகத்திலே மீண்டும் மீண்டும் கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருக்கிறது. ஆகவே தொய்வின்றி உழையுங்கள், உழையுங்கள், வெற்றி நமதே என்று சொல்லுவோம், போராடுவோம் என்ற நம்முடைய முதலமைச்சருடைய கோரிக்கை போட்டு வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.